வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உபுல்தனிய தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதன்படி அவரை ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்தி கடந்த விசாக பூரண தினத்தின் போது சிறை கைதிகள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உபுல்தனிய கடந்த ஒன்பதாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானார். இதன்போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய பரப்பின் ஒற்றுமைக்கான இறுதி சந்தர்ப்பத்தையும் இலங்கை தமிழரசு கட்சி தவறவிட்டுள்ளதாக டெலோ எனப்படும் தமிழீழ விடுதலை இயக்கம் தெரிவித்துள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அந்த கட்சியின் பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன் இதனை குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் தமிழ் தேசிய தரப்பாக ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பதற்கு பல தடவைகள் தமிழரசு கட்சியுடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எடுத்துக்கொண்ட முயற்சிகள் உதாசீனம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் பல விட்டுக் கொடுப்புகள், அரவணைப்புகளின் அடிப்படையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையிலான கொள்கை ரீதியான ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் வன்னி தமிழ் தேசிய கட்சிகளிடம் சபைகளை கையளிப்பது குறித்தும் திங்களன்று தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானத்தின் அலுவலகத்தில் அந்த கட்சியின் பதில் செயலாளர் சுமந்திரனுடன் சந்திப்பு இடம்பெற்றது. அதன்போது வன்னி அரசியல் சூழ்நிலை பற்றி கலந்துரையாட முற்பட்ட வேளையில் யாழ்ப்பாணத்தில் என்ன நடக்கிறதோ அதற்கான பதில் நடவடிக்கை வன்னியில் அமையும் என தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்தார். வன்னியில் அதிக சபைகளை ஆளும் தரப்பு கைப்பற்றும் நிலை காணப்படுகிறது. பல சபைகளில் தனியொரு கட்சியாக அவர்கள் ஆசனங்களை பெற்றுள்ளார்கள். தமிழ் தேசிய பரப்பினர் இணைந்து செயலாற்றாவிட்டால் இந்த சபைகளை ஆளும் தரப்பினர் இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். தமிழ் தேசிய பரப்பினர் ஒன்றிணைந்து விட்டுக் கொடுப்புடன் வடக்கு கிழக்கில் அனைத்து சபைகளையும் அமைப்பதற்கான முயற்சியை மேற்கொள்வதற்கு கால அவகாசம் உள்ளது. அதனை நாங்கள் முன்னெடுக்க விரும்புகின்றோம் எனவும் தெரிவித்தோம். அதற்கு தகுந்த பதில்கள் கிடைக்கவில்லை. மேலும் மக்கள் வழங்கிய ஆணையை ஏற்று தமிழ் தேசிய பரப்பினர் ஒன்று கூடி ஆட்சியை கைப்பற்றுவதே மக்களின் எதிர்பார்ப்பாகும். அதற்காக விட்டுக் கொடுப்பு, அரவணைப்பு என்பன மிக அவசியம். தலைமைகளின் வரட்டு கௌரவம் இதற்கு தடையாக இருக்கக்கூடாது எனவும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பேச்சாளர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கியதன் பின்னர் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். மருத்துவ இறக்குமதி தொடர்பாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அளித்த முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகினார். இதன்படி அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சுமார் ஒரு மணித்தியாலம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். நாட்டுக்கு மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டமை தொடர்பாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல முன்னதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்திருந்தார். இந்த முறைப்பாடு தொடர்பாக முன்னைய அரசாங்கத்தின் பல அமைச்சர்கள் ஏலவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தங்களது வாக்குமூலங்களை வழங்கியுள்ளன. அதன் அடிப்படையிலேயே அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பு குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர் சிவம் பாக்கியநாதன் மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு மாநகர சபையின் முதலாவது அமர்வு நடைபெற்ற போது இந்த தெரிவு இடம்பெற்றதாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களின் ஆதரவுடன் சிவம் பாக்கியநாதன் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஊடாக மட்டக்களப்பு மாநகர சபைக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் பதினாறு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தன. அத்துடன் தேசிய மக்கள் சக்திக்கு ஒன்பது உறுப்பினரும், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு மூன்று உறுப்பினரும், ஐக்கிய மக்கள் சக்திக்கு இரண்டு பேரும், சுயேட்சை குழு சார்பில் நான்கு பேரும் தெரிவாகியிருந்தன. மேலும் தேசிய மக்கள் சக்தியினர் தங்களது வேட்பாளருக்கு ஆதரவை திரட்ட பிள்ளையான் எனப்படும் முன்னாள் அமைச்சர் சிவனேஸ்வர சந்திரகாந்தனின் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளுடன் கூட்டணி அமைக்கும் அளவிற்கு சென்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பல கடுமையான குற்றச்சாட்டுக்கள் தொடர்பாக சிவனேஸ்வர சந்திரகாந்தன் தடுப்பு காவலில் இருப்பதாகவும் அதிகாரத்தை கைப்பற்ற அத்தகைய நபருடன் கூட்டணி வைப்பதற்கு அரசாங்கம் தயாராக இருப்பது கடுமையான கவலைகளை எழுப்பியுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பண்டாரவளை மாநகர சபை முதல்வராக தேசிய மக்கள் சக்தியின் கட்சி உறுப்பினர் ரத்நாயக்கா முதியன் சேலகே சாகரதீர விஸ்வ விக்ரம தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனும் தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் காவி விக்னேஸ்வரனும் நல்லூர் பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் உடன்படிக்கை ஒன்றை செய்து கொண்டுள்ளன. இந்த உடன்படிக்கை நேற்றைய தினம் கொழும்பில் உள்ள விக்னேஸ்வரனின் இல்லத்தில் கையெழுத்திடப்பட்டது. உடன்படிக்கையின்படி நல்லூர் பிரதேச சபையில் முதல் இரண்டு வருடங்கள் தவிசாளர் பதவி தமிழ் மக்கள் கூட்டணிக்கும் அடுத்த இரண்டு வருடங்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் வழங்கப்படுகின்றது. இந்த உடன்படிக்கை நல்லூர் பிரதேச சபைக்காக மட்டுமே என தெரிவிக்கப்பட்டாலும் பிற இடங்களில் தமிழ் மக்கள் கூட்டணி இலங்கை தமிழரசு கட்சியை முழுமையாக ஆதரிக்கும் என்றும் தெரிய வந்தது.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கடற்கரை பகுதியில் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான மூலப்பொருட்கள் பெருமளவில் கரையொதுங்கி வருகின்றது என்றும் யாழ்ப்பாண மாவட்ட செயலகம் அறிவித்துள்ளது. யாழ் மாவட்ட செயலகத்தால் அனுப்பி வைக்கப்பட்ட ஊடக அறிக்கையிலேயே மேற்கொண்டவாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: புங்குடுதீவு தெற்கு கடற்கரையோர பகுதி, குறிகட்டுவான், நயினாதீவு மற்றும் நெடுந்தீவு கடற்கரையோர பகுதிகளில் தற்பொழுது பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான மூலப்பொருட்கள் பெருமளவில் கரையொதுங்கி வருவதாக கடற்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் மாவட்ட கடற்சூழல் உத்தியோகத்தர்களினால் அடையாளம் காணப்பட்டு மாவட்ட செயலாளரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அடையாளம் காணப்பட்ட பொருள் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான பிரதான மூலப்பொருள் என்பதுடனும் இது சூழலுக்கும் மனிதனுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அந்த வகையில் பொதுமக்கள் மற்றும் கடற்தொழிலாளர்கள் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்வதுடன் இப்பொருட்களை தொடுதல் மற்றும் எடுத்துச் செல்லுதலை தவிர்க்குமாறும் அரசாங்க அதிபர் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் கடல் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் உதவி முகாமையாளருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் இதனை அப்புறப்படுத்தல் தொடர்பில் உரிய பொறிமுறை எதிர்வரும் நாட்களில் முன்னெடுக்கப்படும் என்பதனையும் அரசாங்க அதிபர் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கும் எலான் மாஸ்கிற்கும் இடையே சமீப காலமாக கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த இருவரும் ஒருவரையொருவர் விமர்சித்து சமூக வலைதளங்களின் மூலம் மோதலில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறித்து தான் தெரிவித்த கருத்துக்களுக்கு மன்னிப்பு கோருவதாக எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் தளத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த வாரம் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறித்து தனது சில பதிவுகள் அளவு மீறி சென்றுவிட்டன. அதற்காக நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கின்றேன் என எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். குடியேற்ற யோசனை நடவடிக்கைகளுக்கு எதிராக அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் நகர மையத்தில் இரவு நேர ஊரடங்கு உத்தரவு அறிவிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்நகர முதல்வர் கரேன் பாஸ் இந்த ஊரடங்கு உத்தரவை அறிவித்துள்ளார். தாய்வானின் கிழக்கு கடற்கரையில் நேற்றைய தினம் ஆறு தசம் நான்கு ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டின் மத்திய வானிலை மையத்தை சுட்டிக்காட்டி சர்வதேச தகவல்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நிலநடுக்கம் முப்பது தசம் ஒன்பது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேத விவரங்கள் குறித்து உடனடியான தகவல்கள் எதுவும் தெரியவரவில்லை. மேலும் இந்த நிலநடுக்கத்தின் தாக்கமானது ஜப்பான், பிலிப்பீன்ஸ் மற்றும் சீனா உள்ளிட்ட நாடுகளில் உணரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.